எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினமொரு திருமுறையில் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பாடல். சந்தமாரகிலொடு சாதி தேக்கு அம்மரம் உந்துமா முகலியின் கரையினில் உமையொடும் மந்தமார் பொழில் வளர் மல்குவன் காலத்தி அந்த யார் இணையடி என் மனத்துள்ளவே. சந்தனம், அகில், சாதிக்காய், தேக்கு ஆகிய மரங்களை அலைகளால் உந்தி தள்ளி வரும் பொன் முகலி ஆற்றின் கரையினில் தென்றல் வீசும் பொழில்கள் நிறைந்த சூழலில் அமைந்துள்ள சிவாலயத்தின் கண் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் காலத்திநாதர் திருவடி என் மனத்திலே வைத்துள்ளேன். இனி எனக்கு என்ன குறை உள்ளது? யாதும் இல்லை. ஆண்டவனது கருவியே நாம் என்பதை உணர வேண்டும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். தினமும் தினமொரு திருமுறையை கேளுங்கள், இறைவனுடைய அருளை பெறுங்கள். திருச்சிற்றம்பலம்.